வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பீர்க்கங்காய் வச்சு காரசாரமாக ஒரு மசாலா பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்க கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்த உடனே தட்டி வச்சுருக்கிற வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். அதோடையே வெங்காயம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு ஒரு தக்காளி கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரை கிலோ பீர்க்கங்காய் வாங்கி அதை தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதோடையே கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு சைடிஷாக தான் நான் இன்றைக்கி பீர்க்கங்காய் செய்கிறேன். இதே இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றணும்னா அதுக்கேற்ற மாதிரி தக்காளி, எண்ணெய், காரமெல்லாம் சேர்த்துக்கணும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடிடலாம். நம்ம சேர்த்துருக்கிற தக்காளி வெங்காயத்தில் வர்ற தண்ணியிலேயே பீர்க்கங்காய் நல்லா வெந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அதோடையே துருவி வச்சுருக்கிற தேங்காய் பூ சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறக்கிடலாம். இந்த பீர்க்கங்காய் பொரியல் எல்லா குழம்போடையுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்தோடையுமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.